அவளுக்கு இவனுங்க தான் எல்லா வேலையும் செய்ய போறானுங்க வேணா பாரு பொண்டாட்டிக்கு சரியான பிரிமனையா இருக்க போறானுங்க இவனோட பத்தி எனக்கு நல்லா தெரியுமே நேற்று தான் அரச போய் பொண்ண பார்த்துட்டு வந்துட்டேன் ஒரே பொண்ண ரெண்டு பேருக்கா கட்டி வைக்க முடியும் பெரியவனுக்கு தான் அவனுக்கு தானே கழுத வயசு ஆகுது பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு எதுக்கு அவனை ஒரு எட்டு போய் பாத்துட்டு வர சொல்லு

நான் அவன மாதிரி தோண பத்தி எல்லாம் கவலைப்படல எனக்குன்னு ஒரு ஆளை பத்தி கவலைப்படலை கருப்பு கருப்போ பத்துலு தொத்தலும் எனக்கு ஒண்ணு பக்கம் தொலைப்பாட்டி பாட்டி ஆஹ் சரியா அவனுக்கு தான் அழகா பத்தியில பாத்தது மாதிரி இல்ல தான் ஆண்டி பட்டியில பாத்துக்கான் ஆண்டி பட்டியா ஆண்டி ஆண்டிப்பட்டின்னா உனக்கு அவ்வளவு லேசா இருக்கா அங்க இருக்க பொண்ணுங்க லட்சணமான பொண்ணுங்க இவனுக்கு யாரு கொடுப்பா நாம இவன ஒரு வினோ பாபா மாதிரி மல்ல மாதிரி விவேகானந்தர் மாதிரி ஆக்க போறேன் ஏன்னா என்ன மாதிரி தைரியசாலி பாரு நான் தைரியசாலி சொல்லுனா கோழைன்றியா ஆமா பயந்தா கொள்ளேன்றியா ஆமா அறிவில்லையா ஆமா அடத்து உனக்காக நான் பொண்ணு விடுப்பான் பேமானி எங்க ராமசாமி

அதுல பாருங்க ஒரு வேகத்துல தியேட்டருக்கு என் பேர வச்சு விட்டேன் அத பெருந்தன்மையா எடுத்துக்கிற போன என் பசங்களுக்கு இல்லாம ஊர் ஊரா போய் புகார் சொல்லி எடுத்துறானுங்க அதனால அவனுங்க பேர்லயே மாத்தி புள்ளான் இருக்க ஆமா அவங்க பேர் என்னங்க ரெண்டு கழுதைக்கு ஒரே பேர் தான் சின்ன பாண்டி பெரிய பாட்டி இத வந்துட்டான இவன்தான் தான் எனச்சு ரொம்ப சாது பாடுறாங்க அவங்க அம்மா ஜாட பாத்தா தெரியுதுகளா பாவம் உங்களுக்கு வலி ஒண்ணுமே பேச முடியல இவர் பேர்ல தான் தியேட்டர் மாத்தனமா மாத்திรவும் என்ன இப்படி பாக்குறீங்க ஏர்க்கரே இவன தெரியுமா வர்ற வழியில ரெண்டு எருமமாடு முட்டிச்சின்னு சொன்னல்ல ஆ அதுல ஒரு எருமியே இதுதான் அப்ப இன்னொரு எருமை அதான் பொண்ணு பார்க்கப் போயிருக்குல்ல ஆ இந்த வீட்டுல என்ன பத்தி யாரும் யோசிக்கிறதே இல்ல அவனுக்கு மட்டும் நான் அவள வச்சறேன் ரெண்டு ವರ್ಷக்கு உனக்கு மூத்தலடா அவன் கல்யாணம் செய்யலாம் ரெண்டு பேருக்கு கிழக்க பணம் பத்து கட்டி வைக்குது அதான் உங்க கிட்ட கேட்கும் எங்க அப்பா கட்டினு வைக்கிற கல்யாணம் பதினேட்டுல கல்யாணம் பண்ணி அவருக்கு மட்டும் பதினெட்டு வயசுல எனக்கு பதினஞ்சு வயசு வாங்கலையா எப்பதான் ஒரு பொண்ணு இந்த அதுக்கு என்ன கட்டிக்க போற நடக்க நடக்க என்ன உன் போறேன் எங்க கட்டிக்க நீ மட்டும் எங்க நான் அடி சருப்பால்ல நான் இந்த வரேன்டா அப்புறம் பேசிக்கிறேன் பட்டிய பாத்து ரைட்டு மாதிரி ஏப்பா ஏதோ தீட்டம் கருதைக்கு கல்யாணம் கேக்குது அது ஓட்டும் நீ பொண்ண பார்த்தியா பார்த்த பாத்து என்னடா நான் பாட்டு கேட்டுகிட்டு இருக்கேன் எருவ மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி பேத்தன் பேத்தன்ட்டு போற புடிச்சிருக்காட புடிச்சிருக்கு பொண்ணுக்கு ஒன்ன புடிச்சிருக்கா அத இந்த பொண்ணுக்கு போய் கேக்கணும் ஏன்டா அவன போட்டு உழுப்புற என் பேன பாப்பா வெள்ள ரையா டா இருக்கிறேன் எண்டா கிறுக்கிக்க புடிக்காது கிறுக்கியோ கிறுக்கியா இந்த மாசம் போடோம் வர மாசத்துல வச்சிருவோம் அலையறானங்களே